ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Sunday பார்த்தீங்கன்னா நைட்டு வந்துட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் வந்து சிக்கன் குழம்பு வைக்கலை, இன்றைக்கி வந்து வேறு விதமாக ஒன்று செய்ய போகிறேன். அதை தான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க, அதுக்கு முன்னாடி வந்து உங்ககிட்ட ஒன்று காட்டுறேன் பாருங்கள். ஃப்ளிப்கார்ட்டில் வந்து இந்த டப்பா வந்து இது இருந்தது, க்யூட்டாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த கண்டெய்னர் வந்து வாங்கினேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். ரெண்டு ரெண்டு பார்த்தீங்கன்னா 195 ஏதோ. நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இங்கே வந்து சிக்கன் வந்து கழுவி வச்சுட்டேன். எல்லாமே வந்து நல்லா க்ளீனாக கழுவி வச்சுருக்கேன். அப்புறம் வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணிட்டேன். இப்போ வாங்க நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இதுக்கு முன்னாடி இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இதில் ஏதாவது போடணும். நல்லா வாஷ் பண்ணிகிட்டே காய வைக்கணும். நாளைக்கு வெயில் அடிக்கும், அப்போ காய வச்சுக்கலாம். அப்படியே திறந்தே வச்சுப்பேன். இப்போது சிக்கன் வந்து நான் வாஷ் பண்ணி வச்சுட்டேன்.
ம்.
ஏற்கனவே வந்து சூப்பராக வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா சோம்பேறி சிக்கன். டைம் இல்லை அப்படின்னா இப்படி செய்யலாம், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. அது கூட தக்காளியும் சேர்த்துக்கலாம். டைம் ஆயிடுச்சுன்றதுனால அப்படி செய்யலை, இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பார்ப்போம் அப்படின்றதுனால செய்கிறேன். ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிளகாய் தூள் வீட்டில் அரைச்சிருப்போம் இல்லையா, அந்த மிளகாய் தூள் அதை வந்து உங்களோட காரத்துக்கு தேவையான மாதிரி போட்டுக்கோங்க. இப்படி ஒரு டைம் குலுக்குனிங்கன்னா அப்படியே நல்லா வந்துட்டு எல்லாமே மிக்ஸ் ஆகிக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா, அதுவுமே தேவையான அளவு தான். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ. நான் வந்து காரம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து சின்ன பாத்திரமாக எடுத்துட்டேன். நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்து இது பண்ணுங்க. இதில் வந்துட்டு இப்படி பண்ணவே வர மாட்டேங்குது. கை விட்டு நல்லா வந்து இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பேச்சுலர்ஸ்லாம் யாராவது இருந்தீங்க அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈஸியாகவும் வந்து வேலை முடிஞ்சிடும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். தோசை இட்லிக்கெலாம் நல்லாயிருக்கும்.
ஆ.
தயிர் இருந்துச்சுன்னா கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கிரேவி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்காக கிடைக்கும் தோசை இட்லிக்கு. இன்னும் கட் பண்ணவே மாட்டேங்குது. மஞ்சத்தூள் கொஞ்சம், தயிர் கொஞ்சம்.
சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்துடலாம். இதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் தூக்கி வைக்கணும், ஊற வைக்கணும் அப்போல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. அப்படியே நம்ம டேரெக்டாக செஞ்சுக்கலாம். சிக்கனை போட்டு ஒரு கொலறிபடி ஆக்குறேன்னு நினைக்காதீங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் தோசைக்கு நல்லாயிருக்கும்.
உப்பு ஏன் போடணும்? உப்பு.
கீழே வந்து இந்த மாதிரி ஏதாவது வச்சுட்டு செய்யுங்க, இல்லை கீழே விழறதுக்கு சான்ஸ் இருக்குது.
உப்பு.
உப்பு போடணும். கை கழுவிக்கலாம். உப்பு பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறமா சிக்கன் வெந்ததுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சமாக தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் கருவேப்பிலை இருந்தால் எடுத்துகிட்டு வந்துடுங்க. நானே கருவேப்பிலையே என்கிட்ட இல்லை, கொஞ்சம் தான் இருக்குது, அதை அப்படியே போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு அப்படியே நம்ம வந்து அவ்வளோதான். இதில் வேறு எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை, அப்படியே வச்சிடலாம்.
எண்ணெய் ஊற்றலையா?
வெயிட் பண்ணுங்க, எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றாமல் எப்படி சமைக்கிறது? இதெல்லாம் மூடி வச்சிடணும். கையோட எல்லாம் எடுத்து வச்சுட்டு
பட்டு சொல்லு பட்டு.
புரியல. ஒரு கடாயை வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சது கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு பட்டை கிராம்பு வேணும்னா அதை கூட போட்டுக்கலாம். நான் வந்து எனக்கு வந்து காரம் வேணாம், ஏற்கனவே ஹீட்டாக இருக்குது, அதனால நான் பட்டை கிராம்புலாம் சேர்க்கல. சோம்பு மட்டும் வந்து சேர்த்துக்கிறேன். சோம்பு வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்க
கீழே போய் போடணும்.
சோம்பு எல்லாம் நல்லா காஞ்சதுக்கப்புறம், எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல சிக்கன், அதை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தள்ளி நின்று சேர்க்கணும், ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா தெறிக்கும்.
இது வந்து 10 மினிட்ஸ் போதும். இந்த சிக்கன் செய்யறதுக்கு வெறும் 10 மினிட்ஸ் மட்டும் போதும். 5 மினிட்ஸே போதும்.
5 நிமிஷம் சிக்கன் வந்துருமா?
ஆஹா, இந்த ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணிட்டு பண்ணுறதுக்கு 10 மினிட்ஸ், சிக்கன் வேகிறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ், மொத்தம் ஒரு 20 மினிட்ஸ் போதும். ஓகேவா? நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வந்து வேறு எதுவுமே ரொம்ப வந்து மெனக்கெட தேவையில்லை. நல்லா வந்து அந்த எண்ணெய் சேர்த்துருக்கறனால ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து பாருங்கள் எப்படி இருக்குது. சூப்பராக வந்துட்டு தண்ணியெலாம் நான் பேக் கேமராவில் காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக வந்து தண்ணியெலாம் வந்து விட்டு நல்லா வந்துட்டு ஸ்மெல் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இருக்குது. நான் வந்து இன்றைக்கி ஹாஃப் கேஜி தான் எடுத்தோம். நாங்கள் நைட்டுன்றதுனால நான் வந்து வேணான்னு சொன்னேன், ஆனால் அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. செம்மையாக இருக்கும். இது வந்து இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லா வந்துட்டு சூட் ஆகும். மறுபடியும் வந்து மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி, இதில் வேஸ்ட்டாக போகக்கூடாது இல்லையா, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்பலாம் சேர்க்க வேண்டாம். அதில் இருக்கிற தண்ணி அதுவே வந்து 2 பேருக்கு போதுமானது. இது வந்து வேஸ்ட்டாக போகக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம வந்து தண்ணி சேர்த்து அதில் ஊற்றிக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் மூடி சேர்த்து மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்துட்டு சிக்கன் வெந்துருச்சான்னு சொல்லிட்டு பார்க்குறேன். ரொம்ப சூடாக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. நல்லா வெந்துடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி இருந்துச்சுன்னா கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம், அவ்வளோதான். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை. ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம். நம்ம ஒரு ஓரமாக தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றிக்கலாம். செம்மையாக இருக்கும் தோசைக்கும்.
கிச்சனில் வந்து நிற்கவே முடியல, அப்படியே வெயிலாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல, வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்கு போல்.
ம்.
இன்னைக்கு கொஞ்சம், ஏன்னா இது சீக்கிரமாக செய்கிற டிஷ், அதனால தான் செஞ்சுட்டு போயிட்டேன். அதனால தான் இன்றைக்கி இதை செஞ்சேன். இல்லைன்னா அரைச்சிக்கிட்டு ஊற்றிக்கிட்டு இனிமேல் இப்படி தான் செய்ய போகிறேன் நான்.
பாப்போம், நல்லா தான் பாப்போம்.
சூப்பராக இருக்கும். ஒரு கொடுமையான விஷயம் என்னன்னா, இங்கே தோசை ஊற்றிட்டு இங்கே வந்து நின்றுட்டு எப்போ அது வேகும், எப்போ திருப்பலாம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொடுமையான விஷயம். எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அது.
அது இட்லி செஞ்சிடணும்.
இட்லி செஞ்சால் யார் கழுவுறது இட்லி குண்டானே? அதனால தான் தோசை ஊற்றுறது. ஆனால் தோசை வந்து கொஞ்சம் லேட் ஆகுது. சாப்பிட வந்து இப்போ தான் ஆரம்பித்தோம். தோசைக்கும் கிரேவிக்கும் வந்து செம சூப்பராக இருக்குது. பாப்பாலாம் வந்துட்டு ஊருக்கு போனதுலேருந்து இதுதான் வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து சிக்கன் வந்து வீட்டில் வந்து செய்கிறோம். பாப்பாலாம் போனதுலேருந்து செய்யவே இல்லை, இப்போ தான் செஞ்சோம். சரி சாப்பிடணும் போல் இருக்குன்னு சொல்லிட்டு தோசையும் சிக்கன் கிரேவியும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நீங்களும் வந்து சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதே போல் நீங்களும் வந்து செஞ்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங். பாய்.